ஒரு ஐநூறு பேர்கிட்ட பேசியிருப்பேன் அந்த அஞ்சு வருஷத்தில்.
ஐநூறு பேர்கிட்ட பேசியிருப்பீங்க.
ம் எல்லாருமே ஒரு ஒரு க்ரைட்டீரியா, ஹைட் இருக்கணும், கலர் இருக்கணும்.
பா ஆ ஆ ஆ
அவங்க ஒன் லேக் வாங்குறாங்கன்னா நீங்கள் டூ லேக் த்ரீ லேக் அது வாங்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஏன்னா என் பொண்ணு இங்கே தான் வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
அவங்களுடைய சைடு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. எங்கள் சைடு இல்லைனாலும் பொண்ணுங்க வீட்டு சைடு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது.
இல்லை, இந்த ஐநூறு பேர்கிட்ட பேசுனீங்கல்ல, ஐநூறு பேர்கிட்ட மறக்க முடியாத சில பேசின அனுபவங்கள் இருக்க முடியாது, அதை சொல்லுங்களேன்.
ஆ மறக்க முடியாத ஒரு பொண்ணு வந்து ஐடியில் வேலை செய்யுது. அந்த பொண்ணு த்ரீ லேக் வாங்கும்.
ஆ
எ- என்னோடய சேலரி கம்மி தான்.
ஆ
அவங்க எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் அதிகம்.
ஆ
நான் ஆஃப்டர் marriage வந்து நான் வெளியே போவேன் வருவேன், நீங்கள் அதெல்லாம் சந்தேகப்படக்கூடாது. நைட் டைம் பார்ட்டிஸும் நான் வந்து நான் வந்து போயிட்டு வருவேன்.
ஆ
நீங்கள் வந்து சந்தேகப்படாமல் இருந்தால் ஓகே marriage பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு Set ஆகாது.
ம்
நாங்கள் கேஷுவலாக ட்ரிங்க்ஸ் கூட பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ இதெல்லாம் நடக்கிறது தான் இப்போது ஐடி ஃபீல்டில் எல்லாருமே. ஸோ இதெல்லாம் ஓப்பனாக அவங்க பேசி நான் தெரிஞ்சிட்ட விஷயம் இதெல்லாம்.
நீங்கள் வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு Set ஆகாதுன்னு நினச்சிங்க.
அந்த லைஃப் ஸ்டைல் ஆஃப்டர் marriage இதெல்லாம் ஒரு டிஸ்பியூட்டில் முடியும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், திடீர்னு டிவோர்ஸ் ஆகும்.
ஐநூறு பேர்கிட்ட பேசியிருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே Set ஆகலை.